அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா பிஆர் ஜோக்கர் இருக்காரு, அதாங்க இந்தியா கலெக்ஷன் கூட ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பாரு. அவர் இப்போ என்ன ட்வீட் போட்டுருக்காரு அப்படின்னு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, விசித்ரா வந்து எலிமினேஷன் ஆயிட்டாங்க, அவ்வளோதான், கடைசி நேரத்தில் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு, அதனால விசித்ரா வந்து வீட்டை விட்டு வெளியே ஆயிட்டாங்க, எவிக்ஷன் ஆயிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ ட்வீட் போட்டிருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த பிஆர் செம்புகள்லாம் கீழே இறங்கி வந்து, ஆமாங்க தெய்வமே, இது ஒரு சூப்பர் நியூஸ், அவ்வளோதான் விசித்ரா கதை முடிச்சு, விசித்ராக்கெல்லாம் ஓட்டு இல்லை, அவ்வளோதான் வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோக்கருக்கு என்ன வேலை அப்படின்னா, விசித்ராவை எப்படியாவது டார்கெட் பண்ணி விசித்ராவை பேரை எப்படியாவது கெடுக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் மாசு, அர்ச்சனா தான் வந்து அது இது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஆள் சொல்கிற எதுவுமே நடக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சீசன் இருந்துச்சு, அதெல்லாம் பற்றி பேச ஆரம்பித்தா வந்து பார்த்தீங்கன்னா ஜோக்கர் இதெல்லாம் நாறிடும். அந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா அசீம் வந்து தோற்று போயிடுவார், அசீம் வந்து தோற்று போயிடுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் கதறினார். அசீம் ஏதோ வந்து பிஆர் வச்சு தான் ஜெயிச்சாருன்னு சொல்லி இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னார். அந்த பிஆர் இல்லைன்னு இப்போ இப்போ உருட்டுறாருல, இவர் போன சீசனில் எப்படி உருட்டினார் தெரியுமா? பிஆர்லாம் இருந்துச்சு அசீமுக்கு, பிஆர்லாம் இருந்துச்சு, அசீமுக்கு அந்த ஓட்டெல்லாம் பொய், அறுபத்தெட்டு சதவீதம்லாம் பொய்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லி ஓவராக ஆட்டம் போட்டு இருந்தார். இவர் பேச்செல்லாம் எவனுமே நம்பாதீங்க. இவர் யாரை சப்போர்ட் பண்ணுறாரோ அவன் வந்து ஜெயிக்க மாட்டான். அதான் வந்து இவருக்கு இருக்க ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு ஃபேக் நியூஸுங்க. இவர் சொல்கிறது, ஜோக்கர் சொல்கிறது எதையுமே நம்பாதீங்க. அவர் போகிற ட்விட்டர் எதுவுமே நம்பாதீங்க. உங்களுக்கு தெரியும், நான் வந்து திருப்பி ஞாபகப்படுத்த தேவையில்ல. போன சீசன் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இவர் எல்லாம் வாயில் வந்து வடை சுடுவார். இப்படி வடை சுட்டால் தானே வந்து அவர் சேனலில் நிறைய வியூஸ் போகும். அதனால தான் வேறு வழி ஒன்றும் இல்லை, சும்மா விசித்ரா யூஸ் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் டைட்டிலுக்கு நோக்கி போயிட்டுருக்காங்க, என்னங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.